Arachu vita Kongu நாட்டு mutton kuzhambu எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்படி நீங்கள் மட்டன் குழம்பு செஞ்சீங்கன்னா இனி வேறு எப்படியுமே செய்ய மாட்டீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைமாக நம்மளோட சேனலை வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். எப்போவும் மட்டன் குழம்பு வைக்கும் போது கொஞ்சமாக கொழுப்பு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 கப் தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் 6 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு சட்டியில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் தனியா. இந்த குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு 15 சின்ன வெங்காயம், 6-7 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா வதங்கினதும் இதோட 2 சின்ன சைஸ் தக்காளி சேர்த்து வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் 1/4 கப் தேங்காய், 1 ஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. சூடு நல்லா ஆறினதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. குழம்புக்கான மசாலா கறியெல்லாம் வேக வச்சாச்சு. இப்போ குழம்பு கூட்டி எடுத்துடலாம். அதுக்கு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, ஒரு மராட்டி மொக்கு, கொஞ்சமாக ஜாவித்ரி, ஒரு சின்ன அன்னாச்சி பூ, 2 லவங்கம், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுட்டு இந்த எல்லா பொருளும் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. இதுதான் இந்த குழம்புக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை தரும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் வெங்காயம் சேர்க்கணும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதோடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் வேக வச்ச மட்டனை தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலா சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம எல்லா பொருளும் அரைச்சி சேர்த்ததுனால குழம்பு கொதிச்சு வரும்போது இன்னும் நல்லா திக்காகிடும். அதனால் 1 கப் கிட்ட நான் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் யூஸ் பண்ணுற வீட்டு மிளகாத்தூளுக்கான ரெசிபி நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் மேலே கார்ட்ஸ்லேயும் என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். குழம்பு இப்போ லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட மட்டன் குழம்பு நல்லா கம கமன்னு சூப்பராக ரெடி ஆகிடும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி குழம்பு இறக்கிட வேண்டியதான். இது சட்டிங்கிறதுனால அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் ரொம்ப நேரம் குழம்பு கொதிச்சுட்டே இருக்கும். இந்த மட்டன் குழம்பு ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைமாக மட்டன் குழம்பு வைக்கிறவங்க கூட நான் இன்றைக்கி சொல்கிற மாதிரி வச்சிங்கன்னா வீட்டில் எல்லாரும் உங்களை ஆஹா ஓஹோன்னு கண்டிப்பாக பாராட்டியே தள்ளுவாங்க.